அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியை குறித்து அவருடைய பிறந்த நாளில் அது அவர்கள் குறித்தான வரலாற்றை தெரிந்து கொள்வோம். அன்புக்குரிய நண்பர்களே, 1831ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் சாதரா என்ற மாவட்டத்தில் நைகான் என்கிற ஊரில் சாவித்திரிபாய் பூலே அவர்கள் ஒரு வசதியான குடும்பத்தில் அன்றைக்கு பிறந்தார். சாவித்திரிபாய் பூலே அவர்கள் பிறந்த அந்த காலகட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட உயர் சமூகத்தை சார்ந்தவர்களை தாண்டி மற்ற யாரும் கல்வி யாருக்கும் வழங்கக்கூடாது என்கிற ஒரு முறை இருந்தது. அவற்றிலும் குறிப்பாக மிகப்பெரிய கொடுமைகளை அனுபவிக்கிற பெண் சமுதாயத்திற்கு கல்வி முற்றிலுமாக பெண் சமுதாயத்திற்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் கல்வி என்பது முற்றிலும் வழங்கப்படக்கூடாது என்கிற ஒரு காலகட்டம் அது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு குழந்தை திருமணம் என்பது அன்றைய காலகட்டத்தில் வெகு இலகுவாக இயல்பாக அது ஒரு பெரிய விஷயமாக எதிர்கொள்ளாத ஒரு காலம். அப்படிப்பட்ட காலத்தில் சாவித்திரிபாய் பூலே அவர்கள் 9 வயது நிரம்பி இருக்கிற பொழுது ஜோதிராவ் பூலே அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். திருமணம் செய்த பிறகு ஜோதிராவ் பூலே அவர்கள் ஒரு மிக சிறந்த சமூக சீர்திருத்தவாதி, பெண்ணியத்தை மிகவும் போற்றக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு போராளியினுடைய மனைவியை அவருடைய வீட்டிற்குள்ளாகவே வைத்து கல்வியை அந்த சாவித்திரி பூலே அவர்களுக்கு தன்னுடைய கணவர் ஜோதிராவ் பூலே அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார். அப்படி கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற பொழுது அதை அறிந்து அங்கு இருக்கக்கூடிய உயர் சமூகம் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் அவர்களை அவ்விடத்தை விட்டு அகற்றுகிறார்கள். அப்படி வெளியே சென்ற ஜோதிராவ் பூலே அவர்களும் சாவித்திரிபாய் பூலே அவர்களும் அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்டினுடைய கல்லூரியில் ஆசிரியருக்கான அந்த முறையான கல்வியை சாவித்திரிபாய் அவர்கள் கற்பதற்கு ஜோதிராவ் பூலே அவர்கள் அங்கே அந்த கல்லூரியில் சேர்க்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து முறையாக அந்த ஆசிரியர் அந்த படிப்பை கற்றுக்கொண்டு தன்னுடைய கல்வி சேவையை துவங்குகிறார்கள். 1847 காலகட்டங்களில். அன்றைய காலகட்டங்களில் பார்த்தோம் என்று சொன்னால் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கிய காலம், கல்வி மறுக்கப்பட்ட காலம். அப்படிப்பட்ட காலத்தில் இவர்கள் இந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு முறையான கல்வி என்பது வழங்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவற்றிலிருந்து அவர்கள் விழிப்பு கொள்வார்கள் என்கிற வகையில் அன்றைக்கு ஜோதிராவ் பூலே அவர்கள் தன்னுடைய மனைவி சாவித்திரிபாய் பூலே அவர்களோடு இணைந்து ஒரு கல்வி சாலையை அன்றைக்கு நிறுவுகிறார்கள். அந்த கல்வி சாலையில் விதவை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், பாலியல் துன்புறுத்தல்களால் பாதிக்கப்பட்ட பெண்கள், இப்படி என பெண்களை ஒரு 9 பேர் கொண்ட முதல் ஒரு கல்வி சாலையை துவங்குகிறார்கள். அந்த கல்வி சாலை 9 பேர் சேர்ந்து துவங்கிய அந்த கல்வி சாலை தொடர்ந்து பயணித்து ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான எண்ணிக்கையில் அங்கே படிக்க மக்கள் அதிக அளவில் விருப்பம் கொண்டு அந்த கல்வி சாலை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்தியாவிலேயே பெண்கள் கல்வி கற்கக்கூடாது என்று சொல்ல அந்த காலகட்டத்தை தாண்டி அதை மாற்றுகிற ஒரு புரட்சிகரமான முதல் பெண் ஆசிரியை சாவித்திரிபாய் பூலே அவர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற பொழுது அங்கிருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி கற்றுக் கொடுப்பதை பொறுத்து கொள்ள முடியாத உயர் சமூகத்தினர் அந்த கல்வி சாலைக்கு ஜோதிராவ் பூலே அவர்கள் செல்லுகிற பொழுது அதை பொறுத்து கொள்ள முடியாத உயர் சமூகத்தினர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய சேற்றை வாரி சாவித்திரிபாய் பூலே அவர்கள் மீது பூசுகிறார்கள், வீசுகிறார்கள், மண்ணை அள்ளி தூற்றுகிறார்கள், சாணத்தை கரைத்து ஊற்றுகிறார்கள். இப்படி பல்வேறு விதமான நெருக்கடிகளை அவர்கள் கல்வி கற்றுக் கொடுப்பதால் அவர்கள் அங்கிருக்கக்கூடிய அந்த கல்விக்கு எதிரானவர்கள், சாதியத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்கிற சிந்தை உள்ளவர்கள் இந்த சாவித்திரிபாய் பூலே அவர்களுக்கான மிகப்பெரிய நெருக்கடியை அன்றைய காலகட்டத்தில் கொடுக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை எல்லாம் சகித்து கொண்டு தன்னுடைய கணவர் ஜோதிராவ் பூலே அவர்களிடம் சொல்லுகிற பொழுது அவர் ஒரு யோசனை சொல்லுகிறார். தன்னுடைய மனைவியான சாவித்திரி பூலே அவர்களிடம், நீ கல்வி சாலைக்கு செல்லுகிற பொழுது பழைய ஆடையை அணிந்து கொண்டு செல், அப்பொழுது கையிலே ஒரு நல்ல ஆடையை வைத்து கொண்டு நீ ஒரு பையிலே கொண்டு செல், அங்கு சென்றவுடன் பள்ளி சாலைக்கு சென்ற பிறகு அந்த பழைய ஆடையை களைந்து விட்டு புது ஆடையை அணிந்து கொண்டு அந்த கல்வி பணியை தொடரு என்கிற ஒரு திட்டத்தை அவர்கள் கொடுக்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட ஜோதிராவ் பூலே அவர்கள் அந்த பணியை முறையாக செய்து அங்கே பெண்களுக்கான கல்வி பணியை மிக நேர்த்தியாய் முதன் முதலில் ஒரு பெரிய பெண்களுக்கான இந்திய அளவிலேயே ஒரு முதன்மையான ஆசிரியராக நம்முடைய சாவித்திரி பூலே அவர்கள் விளங்கினார்கள் என்பது ஒரு வரலாற்று செய்தி.
அன்றைக்கு காலகட்டத்தில் மிக சிறிய, அது கல்வி மட்டுமல்ல, ஆனால் மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதியாகவும் நம்முடைய ஜோதிராவ் பூலே அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, அன்றைக்கு பெண் குழந்தை பிறந்தாலே அவர்களை கொல்லுகிற கள்ளிப்பால் இது போன்ற அந்த பெண்களுக்கு எதிரான அந்த பெண் சிசுவை கொல்லுகிற போக்கு என்பது அந்த சாவித்திரிபாய் பூலே அவர்களுடைய காலகட்டங்களிலே இருந்தது என்பது ஒரு செய்தி. அப்படி என்றால் அந்த பெண் சிசு கொலைக்கு எதிராக மிக கடுமையாக எதிர்த்து நம்முடைய சாவித்திரிபாய் பூலே அவர்கள் கடுமையாக போராடினார்கள். பெண் விதவை திருமணம் செய்து கொள்ள கூடாது என்கிற அந்த விதிமுறைக்கு எதிராகவும் கடுமையாக போராடினார்கள். சாதி ஒழிப்பு களத்திலேயும் தன்னை முதன்மைப்படுத்தி முழுவதுமாக தீவிரமான களப்பணி அவர்கள் மேற்கொள்ளுகிறார்கள். இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்றால், அன்றைக்கு கணவனை இழந்த விதவை பெண்களுக்கு மொட்டை அடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்பது இருந்தது. அப்படி இருக்கிற அந்த போக்கை கண்டிக்கிற விதமாக அன்றைக்கு நம்முடைய சாவித்திரிபாய் பூலே அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய நாவிதர்களை எல்லாம் 1863 நாவிதர்களை எல்லாம் ஒன்று திரட்டி மொட்டையடிக்கிற அந்த போக்கை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை அவர் முன்னெடுக்கிறார் என்பது ஒரு வரலாற்று செய்தி. அது மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களில் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய நோய் ஒன்று தாக்குகிறது. இப்போ நோய் தாக்குகிற பொழுதெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய நோய் தாக்கியவர்களை மருத்துவம் பார்ப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோ அல்லது மருத்துவர்களோ தீண்டத்தகாதவர்கள் என்கிற வகையில் பெண் இனத்தையும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் மருத்துவம் செய்வதற்கு அவர்கள் தயங்குகிற பொழுது தன்னுடைய வளர்ப்பு மகனை, மருத்துவராக இருந்த தன் மகனை அழைத்து வந்து ஒரு மருத்துவமனையை ஏற்படுத்தி அங்கு நோயால் பாதிக்கப்படக்கூடிய அந்த இன மக்களுக்கு மருத்துவம் கொடுக்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்டவர்களை தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு மருத்துவமனை கொண்டு சென்று நிறைய உயிர்களை காப்பாற்றினார் என்பது செய்தி. இறுதியாக அப்படி ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு வருகிற பொழுது அந்த நோய் தொற்று சாவித்திரிபாய் பூலே அவர்களையும் தாக்குகிறது. தாக்கியதனால் இவர்கள் அந்த நோயால் இவர்களும் பாதிப்புக்குள்ளாகி இறந்து போகிறார் என்பது வரலாறு. ஆக இன்றைய தினம் ஜோதிராவ் பூலே அவர்கள் இந்திய தேசத்தில் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது, உடன்கட்டை ஏறுதல் என்கிற ஒரு கலாச்சார முறை இருந்தது. இன்று இவர்கள் அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்கிற ஒரு விதிமுறை இருந்தது. இந்த விதிமுறைகளுக்கு எல்லாம் சிம்ம சொப்பனமாக இருந்து ஒரு பெண் சமுதாயத்தினுடைய இந்திய அளவிலான ஒரு ஆசிரியராக வலம் வந்த சாவித்ரிபாயையும் சாதி ஒழிப்பு களத்திலும் பெண் அந்த விதவை திருமணங்களை ஆதரித்தும் இன்று பல்வேறு விதமான சமூக சீர்திருத்த செயலில் ஈடுபட்ட அந்த அம்மையார் அவர்களை நாம் இன்றைய தினம் நினைவு கூர்வோம். வாழ்த்துக்கள், நன்றி.